ச்சே, என்னடா ஆச்சு இவனுக்கு? எத்தனை நேரம் ஃபோன் பண்ணி எடுக்கவே மாட்டேங்கான். நானும் கால் வலிக்க வலிக்க இவ்வளவு நேரமா பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு இருக்கேன். ஒரு போனும் அட்டன் பண்ணல, நேர்லயும் வரல. என்ன நினைச்சிட்டு இருக்கா அவன் மனசுல?
அப்பாடா, நாம நினைச்ச மாதிரி இங்க பஸ் ஸ்டாண்ட்ல தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கா. சரி, நேரா போய் ஒரு சாரி கேட்ட வேண்டியதான். ரொம்ப கோவமா இருக்கா போலுக்க. சரி, எப்படியாவது போய் சமாளிச்சிட வேண்டியதான். நித்யா, நித்யா,
நித்யா நித்யான்னு கூப்பிடுதியா? இல்லனா என்ன பார்த்து செத்தியா செத்தியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கியா?
நித்யா, அப்படியெல்லாம் பேசாத.
அப்படித்தான் பேசுவேன். சின்ன பொண்ணு வந்துட்டியே, கிளம்புவோமா?
ஆ சரிக்கா, சீக்கிரமா வந்து வண்டியில ஏறுங்க.
டிங்கு, நீயா? ஆமா, நானேதான். இங்க என்ன பண்ணுத டிங்கு? அதான் நான் சொன்னேன்ல, பார்வதி பாட்டி வீட்ல இன்னைக்கு வடை பாயாசத்தோட சாப்பாடுன்னு. போய் சாப்பிட வேண்டியதானே? நான் இன்னைக்கு டிஃபன் சாப்பிட்ட நேரமே லேட். அதனால மதியான சாப்பாடு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சே சாப்பிட்டுக்கிடுவேன்.
ஐயோ டிங்கு, நீ டிஃபனே லேட்டா தான் சாப்பிட்டியா?
ஆமாக்கா, இன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. சரி சரி, சும்மா என்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்காதீங்க. வாங்க, நம்ம சுபாஷ் அண்ணன் எங்க போறானோ அங்க போலாம். உனக்கு எதுக்கு டிங்கு வீண் சிரமம்? நானும் சின்ன பொண்ணும் போய் தேடிக்கிட்டு தான். நீ பார்வதி பாட்டி வீட்ல போய் முதல்ல சாப்பிடு. ஏக்கா, அத சொன்னோம்ல, நாளைக்கு மத்தியானம் சாப்பிடுறது கொஞ்சம் லேட் ஆகும்னு. சுபாஷ் அண்ணன் நேரா பஸ் ஸ்டாண்டு போகாம வேற எங்கேயாவது போயிட்டான்னு வச்சுக்கிடுங்க. அப்போ அந்த அண்ணனை தேடி கண்டுபிடிச்சு உங்ககிட்ட நான் சொல்லணும்ல. அதனால நீங்க வண்டியில போங்க, நான் உங்க பின்னாடியே பறந்து வரேன்.
டிங்கு எங்க கூட வாரியா?
ஆமாக்கா, நானும் உங்க கூடயே வரேன். சரி சரி, கிளம்புவோமா? இங்க நின்னு பேசிக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் நேரம் ஆயிரும். சரிக்கா, போவோம். ஏ டிங்கு, இந்த பக்கமா எங்க பறந்து போற? ஏக்கா, நீங்க முன்னாடி வண்டியில போங்க, நான் அப்படியே ஒரு you turn அடிச்சு உங்க பின்னாடியே வரேன். நாங்க முன்னாடி போறோம், நீ எங்க பின்னாடியே வா. வாரே வாரே, பாட்டெல்லாம் அப்புறமா பாடிடலாம், கிளம்புங்க முதல்ல. சின்ன பொண்ணு, டிங்கு நல்லா உஷாரா இருக்கு பத்தியா? ஆமா, இந்த காலத்துல உஷாரா இருந்தா தானே எல்லாரையும் சமாளிக்க முடியும். என்ன பத்தியே பேசிக்கிட்டு இருக்காம முதல்ல சுபாஷ் அண்ணனை போய் பாருங்க.
ஆ சரி டிங்கு.
போலாம் ரைட்.
சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்க நித்யா, இவ்வளவு கோவப்படாத.
என்னது சொல்லதா புரிஞ்சுக்கிடணுமா? பஸ் ஸ்டாண்ட்ல இவ்வளவு நேரமா கால் கடுக்க காத்துக்கிட்டு கிடக்கே. எத்தனை போனு? ஒரு ஐம்பது போனுக்கு மேல உனக்கு பண்ணிருப்பேன். ஒரு போனையாவது அட்டன் பண்ணி என்ன ஏதுன்னு என்கிட்ட சொன்னியா?
நித்யா இரு, நித்யா எங்க போற?
நான் எங்க போனா உனக்கு என்ன?
ஐயோ கோவப்படாத நித்யா, ப்ளீஸ் நித்யா.
சின்ன பொண்ணுக்கா, கீதாக்கா, இங்க வாங்க. என்ன டிங்கு, இங்க என்னது கூப்பிட்டா? எக்கா, அங்க பாருங்க, நாம தேடி வந்த சுபாஷ் அண்ணன்.
ஆத்தாடி, ஆமா சுபாஷ் இங்கதான் நிக்கான்.
எக்கா, சத்தம் போடாதீங்க, அப்புறம் நம்ம நிக்கிறது அந்த அண்ணன் பாத்துருவான். ஆமா சின்ன பொண்ணு, நம்ம ஒளிஞ்சுக்கிடுவோம்.
நான் போன் பண்ணா உடனே எடுக்கணும்னு உனக்கு தெரியாதா? யாத்தாடி, இந்த நித்யா நீவா போன்னு பேசிட்டு இருக்கா?
அது அது வந்து நித்யா,
காலையில எந்திரிச்சதுல இருந்து இவ்வளவு நேரத்துக்குள்ள உனக்கு ஐம்பது தடவைக்கு மேலேயே போன் பண்ணிருப்பேன். ஒரு காலாவது நீ அட்டன் பண்ணியா? சொல்லு, வாயை திறந்து சொல்லு. நான் ஒரு போன் பண்ணாலே நீ அட்டன் பண்ணணும்னு உனக்கு தெரியாதா?
ரொம்ப சாரி நித்யா.
சாரியா? உன் சாரி எல்லாம் எனக்கு தேவையில்லை.
ஏக்கா என்னக்கா அந்த பிள்ளை நேத்துக்கு என்னமோ சுபாஷ் இந்த பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணுதேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தான். இப்ப அந்த பிள்ளை சுபாஷை போட்டு ஏசி ஏசுன்னு ஏசுது.
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கு அதான் ஒண்ணும் புரியல.
ஒரு ஃபோன் பண்ணா உடனே அட்டன் பண்ணணும்னு பேசிக்கிட்டு இருக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, முதல்ல உன் போனை பாரு, நான் எத்தனை நேரம் உனக்கு கால் பண்ணிருக்கேன்னு.
நித்யா, அது அது வந்து போன்ல சார்ஜ் தீர்ந்து போயிட்டா, அதனால வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன் பாத்துக்க.
ஓஹோ, சார்ஜ் தீர்ந்து போயிட்டுன்னு வீட்லயே வச்சுட்டு வந்துட்டியா? பொய் மேல பொய் சொல்லாத என்ன? நான் போன் மேல போனா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு தானே நீ போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி உங்க வீட்ல வச்சிருக்கா.
அட என்ன நித்யா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு நான் நினைச்சிருந்தோம்னா இப்ப நான் நேர்லயே வந்திருக்க மாட்டேனே.
அப்ப நான் போன் பண்ணும்போது அட்டன் பண்ணி பேச வேண்டியதானே?
அது அதுதான் ஒரு முக்கியமான.
ஓஹோ, என்ன விட உனக்கு முக்கியமான விஷயம். ஆ சரி சரி.
ஐயோ நித்யா, சொல்லது கேளு நித்யா.
நீ எதுவும் சொல்லாண்டா. என்ன விட உனக்கு வேற முக்கியமான விஷயம்லாம் இருக்குல்ல? ச்சே, எதுக்குடா சென்னையில இருந்து இங்க வந்தேன்னு இருக்கு.
சும்மா எதையாவது மனசுல போட்டு நினைச்சு குழப்பிக்கிடாது நித்யா.
ஆமா, நான் மனசுல எதையாவது ஒண்ணு போட்டு நினைச்சு குழப்பிக்கிட்டு இருக்கேன். காலையில இருந்து போன் பண்ணிட்டு இருக்கேன், ஏன் அட்டன் பண்ணலன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா அதுக்கு நீ கரெக்டான பதில சொல்ல மாட்டேக்கா?
ஏக்கா இது ஒருவேளை மரகதக்கா சொன்னாவல்ல அந்த கதையா இருக்குமோ?
எனக்கும் கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு சின்ன பொண்ணு. அதனாலதான் பொண்ணு பார்க்க வர்றதுக்கு அப்படி இப்படின்னு மழுப்பிட்டு கிடந்தானோ. நேத்துக்கு ராத்திரி உங்க பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல போய் என்ன தங்க சொன்னியே. ச்சே, என்னால அங்க நிம்மதியாவே தூங்க முடியல.
ஏன் மரகதக்கா வீட்டை தானே சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, நேத்துக்கு இது அங்கதானே போய் தங்குனா.
அது நித்யா, உனக்கு புது இடம்னால தூக்கம் சரியா வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு ஏசி இல்ல, ஒரு ஃபேன் இல்ல, நிம்மதியா தூங்கவே முடியல. ஆத்தாடி ஆத்தா, ஏசி இல்ல ஃபேன் இல்லன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுதா?
அந்த அக்கா எவ்வளவு பாசமா வீட்டுக்கு வாமக்கான்னு கூட்டிட்டு போனாவோ, இந்த பிள்ளை இப்ப இப்படி எல்லாம் பேசுது.
ஆத்தாடி திமிரு பிடிச்ச ராங்கியா இருப்ப புளுக்க.
அட என்ன நித்யா இப்படி சொல்லுதா? மரகதக்கா வீட்டுல ஃபேனும் உண்டு, ஏசி எல்லாம் உண்டு, அதனால தானே அவங்க வீட்டுக்கு ஒண்ணு போக சொன்னேன்.
ஆமா ஆமா, fan A C A C repair, fan சரியாவே ஓடல.
அது மரகதத்தை வீட்டுல செகண்ட் ஹேண்ட்ல வாங்கின ஏசி கொஞ்சம் ரிப்பேரா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏசி ஃபேன் மட்டுமே எனக்கு பிரச்சனையா இருந்துச்சு. அங்க ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க பாரு.
யாரு ஐஸும் அஞ்சுவை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கா? அவங்க ரெண்டு பேரும் உன்னை தூங்க விடாம பேசிக்கிட்டே இருந்தாங்களோ உங்ககிட்ட?
ஆமா ஆமா, என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாவோ. நைட்டு சாப்பிடறதுக்காக ஒரு பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதையும் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அத அந்த ரெண்டு பேரும் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொண்டு கொடுத்தாங்க.
அதான் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கல்ல.
ஆமா ஆமா, கொடுத்தாங்க கொடுத்தாங்க. ச்சே, அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் என் கையில கொடுத்துக்கிட்டு அதுக்கு பாட்டுக்கு வாய் பார்த்துக்கிட்டே நிக்குதுங்க ரூம்லயே. அதான் கொடுத்தாச்சு, போக வேண்டியதானே.
யாத்தாடி ஏக்கா அஞ்சு போய் ஐசு பத்தி தான் அந்த பிள்ளை சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, அதத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன சொல்லுதான்னு தான் பாப்போமே.
ஆமா மரகதக்கா வேற சொன்னாவுல்ல, நேத்துக்கு ராத்திரி நான் நிறைய நேரம் இந்த பிள்ளைய சாப்பிட சொன்னேன், சாப்பாடு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு கடைசியில ஏதோ ஒண்ணு பீஸாவே சீசாவையோ ஆர்டர் பண்ணி தின்னுக்கிட்டு இருந்தான்னு சொன்னாவல.
ஏய், என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன பிரச்சனையாவா? அந்த பிள்ளைங்க எல்லாம் பீஸாவெல்லாம் நேர்ல பார்த்ததே இல்லையோ. நான் அந்த பிள்ளைங்களுக்கும் சாப்பிட கொடுப்பேன்னு சொல்லிக்கிட்டு அதுக பாட்டுக்கு அங்க ரூம்லயே நின்னுட்டு இருந்தாங்க.
ஏய், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
பிரச்சனையாவா? இதெல்லாம் என்ன மேனஸ்? அடி பாவி, அந்த பிள்ளைகளும் உன்கிட்ட சாப்பிடுறதுக்கு கேட்டுட்டு நின்னாவோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
திமிரு பிடிச்சவள, எங்க பிள்ளைகளை பத்தியா நீ பேசிக்கிட்டு இருக்க? உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ள ஏத்துனதே தப்பு.
ரெண்டு பிள்ளைங்களும் அப்படியே வாயை பார்த்துக்கிட்டே நின்னுதுங்க.
இந்த பாரு நித்யா, சும்மா அந்த பிள்ளைங்களை பத்தி குறை சொல்லிட்டு இருக்காத. அந்த ரெண்டு பிள்ளைங்களும் எவ்வளவு பாசமான பிள்ளைங்க தெரியுமா? நீ சாப்பிடறதுக்கு குடுப்பான்லாம் ஒண்ணு காத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டாங்க. நீ தண்ணி கேப்ப இல்லைன்னா வேற ஏதாவது கேப்பான்னு நினைச்சுக்கிட்டு தான் நின்னுட்டு இருந்திருப்பாங்க.
இந்த பாரு, நீ எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவியா இல்ல அந்த பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவியா?
என்ன நித்யா, நீ தேவையில்லாம சின்ன விஷயத்தெல்லாம் பெரிய பிரச்சனை ஆக்கிக்கிட்டு இருக்கா?
ஆமா, அப்ப நான் தான் பெரிய பிரச்சனை ஆக்கிட்டு இருக்கேன். நீ ரொம்ப நல்லவனா? காலையில எந்திரிச்சு சீக்கிரமா வா, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிடலாம்னு சொன்னதுக்கு நீ வந்திருக்கா பதினோரு மணி பன்னிரண்டு மணிக்கு. ஆத்தாடி ஆத்தா, என்னது ரெஜிஸ்டர் மேரேஜா?
எக்கா, மரகதக்கா சொன்னது கரெக்டா தான் இருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, இந்த சுபாஷ் பையன் எப்படி தில்லாலங்கடியா இருந்திருக்கா. இவ ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிடலாம்னு வான்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டிருக்கா. இவன் என்னடா அங்க பொண்ணு பக்கம் வந்தான். chinna ponnu, இப்பதான் எனக்கு ஒரு உண்மை தெரியுது. கமலாக்கா சீக்கிரமா கிளம்பு கிளம்புன்னு சொல்லும்போது இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேண்டாம், எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குன்னு அப்படி இப்படின்னு தட்டி கழிச்சுக்கிட்டு இருந்தா. எனக்கு இப்பதான் புரியுது chinna ponnu எதுக்கு அப்படி எல்லாம் பேசலாம்னு. இங்க பாரு, இனிமேல் ஒரு நிமிஷம் கூட அந்த ஊர்ல என்னால இருக்கவே முடியாது.
அட என்ன நித்யா, இப்ப என்ன ஆச்சுன்னு இவ்வளவு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா?
எனக்கு இந்த ஊரே பிடிக்கல, உங்கள மனுஷங்களே எனக்கு பிடிக்கவே இல்ல. நான் இப்பவே சென்னை போறேன், நீ என் கூட வந்தேதான் ஆகணும்.
என்னது சென்னைக்கா?
இங்க பாரு நித்யா, சும்மா சின்ன விஷயத்துக்காக எல்லாம் எடுத்தேன் கவுத்தேன் முடிவெல்லாம் எடுக்க கூடாது.
ஆமா, இங்க என்ன நடக்கு? இந்த பிள்ளைய ஏதோ உதவி பண்ணுவேன் அப்படி இப்படின்னு தான் கூட்டிட்டு வந்தான். இப்ப என்னடான்னு பார்த்தா கல்யாணம் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காவோ. இங்க பாரு சுபாஷ், நீ என் கூட சென்னைக்கு வந்தேதான் ஆகணும்.
இப்படி எல்லாம் அவசரப்படாத நித்யா. எனக்கு ஒரு ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடு. நான் எங்க அம்மா கிட்ட நம்மளை பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்லிருந்தேன்.
எதுக்கு ரெண்டு நாள்? இப்பவே உங்க வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போ.
அது அது வந்து நித்யா, உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, அதோ அங்க இருக்கு பாரா, அதான் எங்க வீடு.
ஐயோ ஐயோ, சாத்தாடி வீட்டை பார்த்த உடனே அவளுக்கு சிரிப்ப பாரா. chinna ponnu, எனக்கு என்னவோ இதெல்லாம் சரியா இருக்கும்னே தோணல. ஏதோ எங்கேயோ ஒரு தப்பு நடக்கு, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது.
ஆமாக்கா, நானும் அதைத்தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஆமா ஆமா.
பாத்தியா நாலு முடி டிங்கு கூட கரெக்டா சொல்லுது.
ஆத்தாடி. ஆமா பரிமளா, உன் மவ போனுக்குன்னு ஏதாவது பண்ணாளா உனக்கு? நீ வேற, ஏன் நான் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? அதுக்குள்ள பரிமளா, நம்ம எல்லாரும் காலையில விழுந்து மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு போனாளா. சரி, எங்க மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பிரச்சனை எல்லாம் சரியாயிட்டா என்ன ஏதுன்னு அவ போன் பண்ணி உன்கிட்ட சொல்லிருப்பாள்ல, அதத்தான் கேட்டேன் பாத்துக்க. நான் எதுவும் அவளுக்கு போன் பண்ணி எல்லாம் ஒண்ணும் பேசல. சரி, சும்மா அவளை பத்தி பேசி என்ன டென்ஷன் ஆக்காத, அமைதியா இரு, அந்த பேச்செல்லாம் எடுக்காத.
சரி அம்மா, உன் மவளை பத்தியே நான் பேச்ச எடுக்கல. என்ன ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? ஆமா ஆமா, அங்கதான் இருக்கோம். வா பார்வதி, வந்து உட்காரு. பார்வதி பாட்டி முகத்துல இப்பதான் கலையா இருக்கு. ஆமா மருமோள, அவளும் கவலையில தான் இருந்தா பேத்திக்கு கல்யாணம் முடியுமா முடியாதான்னு. இப்ப நல்ல மாப்பிள்ளையில கிடைச்சிருக்கா, பின்ன சந்தோஷமா தானே இருப்பா பார்வதி. ஆமா ஆமா, அது சரிதான். ஏன் கேட்டேலா, என்ன பார்வதி ரொம்ப சிரிப்பா இருக்கு? ஏன் சொல்லவே கேளா, நாங்க வரும்போது சொர்ணா அவ வீட்டு வாசல்ல நின்னா பாத்துக்க, என்ன கண்ட உடனே அலறி அடிச்சு வீட்டுக்குள்ள ஓடியே போயிட்டா. என்னன்னு தான் தெரியல. ஏன் உங்களுக்காக என்ன ஏதுன்னு விஷயம் தெரியுமா? பாத்திய பொண்ணு தாயி, ஏன் உங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, என்னன்னு என்கிட்ட என்ன சொல்லுங்களேன். அது நாங்க அவளுக்கு கொடுத்த மருந்து அப்படி நல்ல வேலை செய்த.
என்னத்தையும் மருந்து கிருந்துன்னு சொல்லிட்டு இருக்கியே?
ஆட சும்மா, நம்ம சந்தோஷமா இருக்கப்பட்ட நேரத்துல அவளை போட்டு பேச்ச இழுக்காதிய, அந்த பேச்செல்லாம் விடுங்க. அதுவும் சரிதான், அவளை பத்தி பேசி நமக்கு என்னத்த ஆக போகுது. சரி, ஒரு விஷயம் கேட்டுட்டு போலாம்னு தான் வந்த மத்துக்க. நாளைக்கு நிச்சாமல பட்டு எடுக்க போகணும்னு கமலா சொல்லிக்கிட்டு இருந்தாள்ல.
ஆமா பாட்டியோ, இன்னைக்கு நேரம் இல்லை பத்தியலா, அதனால நாளைக்கு தான் போய் எடுக்கணும்னு கமலா சொல்லிக்கிட்டு இருந்தா பாத்துடுங்க.
எல்லாரும் போக முடியாது பார்வதி, எனக்கெல்லாம் கை காலெல்லாம் ஒரே குத்து எடுப்பு வந்துரும் பாத்துக்க. அப்புறம் என் பேரன் வேற வீட்டுல இருக்கான் பத்தி, அவனை பாத்துக்கிடணும்ல, அதனால என் மருமக வருவா. ஏ என்ன இப்படி சொல்லிவிட்டியா, நீங்க எல்லாம் வராண்டாமா? பேத்திக்கு துணியெல்லாம் நீங்க தானே பாத்து எடுக்கணும். அதான் என் மருமகளும் வருவாள்ல. நம்ம கடைக்குள்ள போனா ஒரு சேரை போட்டு உட்கார்ந்துருக்க தான் செய்ய போறோம். அங்கனே இங்கனே அலைஞ்சு பட்டெல்லாம் தேடி எடுத்து கலர்லாம் கண்டுபிடிச்சு நம்ம என்ன பார்க்கவா போறோம்? என்ன பரிமளா, நான் சொல்றது சரிதானே? ஆமா பொண்ணு தாயி, நீ சொல்லதெல்லாம் சரிதான், நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். ஆமா, நம்ம பேத்திக்கு ஒரு பத்தாயிரத்துக்குள்ள பட்டு எடுத்தா போதும்ல. இல்ல போஸ்ட் ஆபீஸ்ல பணம் போட்டு வச்சிருக்கேன், அத போய் எடுத்துட்டு வரலாம்ல, அதுக்குதான் கேட்க மாட்டுக்க.
ஏன் பாட்டியோ, நிச்சயம்ல பட்டு நம்மளா எடுக்கணும், மாப்பிள்ளை வீட்டுல இருந்துலாம் எடுத்துட்டு வருவாவோ?
என்ன மக்கா சொல்லுதா? அட என்ன பார்வதி, இவ்வளவு வயசாகி இதெல்லாம் மறந்து போயிட்டியா? ஏன் நிச்சாமல பட்டு கல்யாண பட்டு எல்லாமே மாப்பிள்ளை வீட்டுல இருந்து தானே எடுத்துட்டு வருவாவோ? கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வீட்ல இருந்து மாப்பிள்ளையும் பொண்ணும் மறு வீட்டுக்கு போவாங்கல்ல, அப்பதானே நம்ம அவளுக்கு துணி எடுத்து கொடுக்கணும். ஆமா பத்தியா, நானும் மறந்தே போயிட்டேன். நல்லா மறந்து போவாமா, பேத்திக்கு கல்யாணம்னு சொன்ன உடனே ஊர் உலகத்தையே மறந்து போயிட்ட போலுக்க. ஏ சும்மா இருமா, கிண்டல் பண்ணாதிய. பின்ன கிண்டல் பண்ணாம எப்படி? நம்ம மூணு பேர்ல வயசு அதிகம் உனக்கு தான், நமக்கு தெரியாத சம்பிரதாயங்கள்லாம் உனக்கு தான் தெரியும். சரி உன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம்னு பார்த்தா நீ எல்லாம் மறந்து போயில நிக்க. ஏ தெரியாம கேட்டு புட்டேன்டே, சும்மா அதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காதியே. அப்பா பேரனுக்கும் பேத்திக்கும் ரெண்டு பேருக்குமே துணி மாப்பிள்ளை வீட்டுல இருந்தானே எடுப்பாவோ? ஆமாடே, நம்ம நல்லா கையை வீசிக்கிட்டு ஜம்முன்னு கடைக்கு போனா போதும். அப்புறம் கூல் ட்ரிங்க்ஸ் காப்பின்னு வாங்கி தருவாவோ, எல்லாத்தையும் குடிச்சுக்கிட்டு நல்லா வேடிக்கை பார்த்துட்டு துணி எடுத்துட்டு வர வேண்டியதான். சரி சரி.
அம்மா பார்வதி பாட்டியோ, மலர் வீட்டுல ஒத்தியிலே இருக்கா?
இல்ல மக்கா, அதான் நேற்றுக்கே சொன்னோம்ல அவளுக்கு இன்னைக்கு காலையில ஆபீஸ்ல இன்டர்வியூ இருக்குன்னு. அதான் இப்ப போன் பண்ணி கேட்டு எடுத்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கிளம்பி போயிருக்கா பத்துக்க.
அப்படியா, சரி சரி.
நானும் போவாண்டாமக்கா, இனி கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கா போ போறேன்னு கேட்டேன். ஆனா அவ அதுக்கு நான் படிச்சிருக்கேன்ல ஆச்சி, நான் படிச்சதுக்கு தகுந்த மாதிரி வேலை பார்க்கணும், நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டா பத்துக்க. ஆமா, பிள்ளைய கஷ்டப்பட்டு செலவு பண்ணி படிக்க வச்சிருக்கிய, அவளும் நல்லா கஷ்டப்பட்டு படிச்சு நல்ல மார்க் எடுத்திருக்காள்ல, இப்ப கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு இருந்தா, இப்ப இங்க வந்ததுக்கு அப்புறம் வேலைக்கு போகாம உன் வீட்லயே இருந்தா. இனி கிடைக்கப்பட்ட வேலை நல்ல வேலையா இருந்தா போக வேண்டியதானே? ஆமா பரிமளம், நீ சொல்லுன்னு சரிதான். அதனாலதான் சரி மக்கா போயிட்டு வான்னு அனுப்பி வச்சிருக்கேன் பாத்துக்க. ஏ சாப்பாடெல்லாம் கடையில இருந்து எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், எல்லாரும் சாப்பிட வாங்கலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும் பாட்டியே, ஒரு ரெண்டு மணி போல வாரோம்.
சரி மக்கா, பேத்தி மார்ல எங்க?
அண்ணா டிவி பார்த்துட்டு கிடக்காவோ.
பிள்ளைகளையும் வர சொல்லு மக்கா வீட்டுக்கு சாப்பிடறதுக்கு. என் பொண்ணு பக்கம் வந்ததுக்கு எல்லாத்துக்கும் தெருவுல எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறது போலுக்க. என் தெருவுல இருக்கப்பட்ட எல்லாத்துக்கும் எங்க? நம்ம தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான். சரி இருந்து பாடு பேசுங்க, வீடு திறந்து போட்டுட்டு வந்திருக்க பாத்துக்க. நான் கிளம்புதேன் என்ன? ஆ சரி பார்வதி, பாத்து போ. ஏன் சீக்கிரமா சாப்பிட வந்துருங்க என்ன, அப்புறம் ஆறி போயிரும்ல. ஏன் வாரண்டி, நீ ஒரு வேலையும் பண்ணாண்டா, நாங்க வந்ததுக்கு அப்புறம் இலையெல்லாம் போட்டு நாங்களே சாப்பாடுலாம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். ஆ சரி பொண்ணு தாயி. பாவம் இவ்வளவு நாளும் பார்வதி எவ்வளவு மனசு சங்கடமா இருந்தா பத்தியா அவ பேத்திய நினைச்சு. இன்னைக்குதான் அவ முகத்துல ஒரு தெளிவே வந்திருக்கு. ஆமா பரிமளம், அவரவர் கஷ்டம் அவரவர் மனசுக்குள்ள இருக்கதானே செய்யும். மாட்டுக்கு ஷெட்டு போட்டிருக்கு, அத பார்த்துட்டு வீடுன்னு சொல்லி என்ன கிண்டல் பண்ணுதா? என்னது வீட்டை பார்த்து மாட்டுக்கு போட்ட ஷெட்டுன்னு சொல்லிட்டு இருக்கா?
ஏ நித்யா, அது மாட்டுக்கு போட்ட ஷெட் இல்ல, உண்மையிலேயே அதான் எங்க வீடு.
இங்க பாரு, நான் உன்னை ரெண்டு மூணு நேரம் ஏசுதேன்னு சொல்றதுக்காக என்ன சும்மா போட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காத.
ஏ நான் எதுக்கு உங்ககிட்ட இதெல்லாம் பத்தி போய் சொல்லணும்? உண்மையிலேயே அதுதான் எங்க வீடு.
வாட், என்ன சொல்லுத? அதுதான் உங்க வீடா? நல்லா வாட் கீட்டுன்னு தசு புசுன்னு இங்கிலீஷ்ல பேசுதால்ல.
இல்ல, இனிமேலும் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் நம்ம லைஃப் வீணா போயிடும். அப்புறம் நமக்குள்ளதான் சண்டை வரும். வா, நான் நேரா எங்க வீட்டுக்கே உன்னை கூட்டிட்டு போறேன். எங்க அம்மா கிட்ட போய் நான் நேர்லயே சொல்லியிருந்தேன், இவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு.
எம்மா, இவளதான் கல்யாணம் பண்ணிக்க போறானா? அப்ப காலையில பார்த்த பொண்ணு?
என்னது, நான் அந்த வீட்டுக்கு வரணுமா?
ஆமா நித்யா, இப்பவுமே நம்ம எங்க அம்மா கிட்ட போய் நேர்ல சொல்லிடலாம்.
இங்க பாரு, அந்த வீட்டுக்கெல்லாம் என்னால வர முடியாது. நீ வெளிநாட்டுல வேலை பாக்குற, கை நிறைய சம்பளம் வாங்குத, அப்ப நிறைய சொத்து பத்தெல்லாம் சேர்த்து வச்சிருப்ப, வீடெல்லாம் பெருசா கட்டியிருப்ப அப்படி நினைச்சுக்கிட்டு தான் நான் அங்க வந்தேன். நீ நல்ல வசதியா இருப்பேன்னு தான் உன்னையே நான் லவ் பண்ணேன்.
நித்யா, அது என்ன படிக்க வைக்கிறதுக்கே எங்க அம்மா நிறைய கடன் எல்லாம் வாங்கியிருந்தாங்க. நான் சம்பாத்தியம் பண்ணது எல்லாத்தையுமே அந்த கடனுக்கே அடைஞ்சிட்டு பாத்துக்கோ. அதுவும் இல்லாம
உன்கிட்ட நான் எந்த விளக்கமும் கேட்க விரும்பல.
நித்யா இப்ப எதுக்கு கோவப்படுதா? நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு தானே சொல்லுதேன்.
கல்யாணமா நமக்கா? நெவர்.
என்ன நித்யா சும்மா கிண்டல் பண்ணிட்டே இருக்கா?
நான் கிண்டல்லாம் ஒண்ணும் பண்ணல, உண்மையை தான் சொல்லுவேன். நீ பணக்காரன்னு நினைச்சுதான் நான் உன்னை லவ் பண்ணேன். ஆனா நீ இந்த அளவுக்கு மோசமா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஊர்ல பெரிய பங்களா மாதிரி இருக்கும் வீடுன்னு நினைச்சேன், ஆனா ஒரு மாட்டுக்கொட்டைய போய் வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுவும் இல்லாம என்னைய அந்த வீட்டுக்கு வர சொல்லுதா?
நித்யா என்ன பேசிக்கிட்டு இருக்கா? அப்படின்னா நான் முக்கியம் இல்ல உனக்கு, பணம் தான் முக்கியமா?
ஆமா, சொன்னாலும் சொல்லாட்டாலும் பணம் தான் எனக்கு முக்கியம். நான் எங்க வீட்டுல எப்படி எல்லாம் இருந்தேன்னு உனக்கு தெரியும்ல? இப்பவும் நான் எவ்வளவு வசதியோட இருக்கேன்னு உனக்கு தெரியும்ல? அதையெல்லாம் விட்டுட்டு உன்னை கல்யாணம் பண்ணி இந்த மாட்டுக்கொட்டையில என்ன இருக்க சொல்லுதியா?
நித்யா நீ பேசுறதெல்லாம் சரியில்லை.
யாத்தாடி, இந்த பிள்ளை எப்படியெல்லாம் பேசுது.
chinna ponnu, இதெல்லாம் சரியே இல்ல.
ஆமாக்கா, உண்மையிலே இதெல்லாம் சரியே கிடையாது. இந்த பிள்ளை பேசுற பேச்ச பார்த்தா அப்படியே வாயை வெட்டிடலாமான்னு வருது.
இப்படி எல்லாம் பேசாத நித்யா, பணம் தான் முக்கியம்னு. நாளைக்கு நம்ம எவ்வளவு நாளும் சம்பாதிச்சுக்கிடலாம்.
சின்ன பொண்ணு, மரகதக்கா கிட்ட சொல்லலாம்னு பார்த்தா பரிமளா பாட்டியும் பொண்ணு தாய் பாட்டி இங்கெல்லாம் இருக்காவோ?
எப்படியாவது இந்த அக்கா கிட்ட விஷயத்த சொல்லியே தீரணும் நாள் முடி. எனக்கு மனசெல்லாம் என்ன படபடான்னு இருக்கு தெரியுமா?
மரகதக்கா,
ஏன் வா கீதா.
என்ன கீதா சின்ன பொண்ணு எங்க போயிட்டு வர்றியா?
அது அது வந்து பாட்டியோ.
வயசான காலத்துல சீக்கிரமா சாப்பிட்டு எடுத்து இருக்காண்டமா. மணி நேரம் ஆகுதுல, போய் பாரதி பாட்டி வீட்டுல போய் சாப்பிடுங்க. ஏன் போனு கீதா, வயிறே பசிக்கல. காலையில காபி சர்பத்துன்னு குடிச்சது பத்தியா? ஆமா ஆமா, அது சரிதான். மரகதக்கா, அது வந்து ஏக்கா கொஞ்சம் உள்ள வாங்கலாம், உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
என்ன கீதா, என்னன்னு சொல்லு.
ஏக்கா தனியா பேசணும்னு சொல்லுதம்ல, எதுக்கு சத்தம் போடுதிய?
அப்படின்னு சொல்லுதியா? சரி சரி வா போவோம்.
சின்ன பொண்ணு நீ வாயா.
ஆ அண்ணா வாரேங்க்கா.
ஏய் இங்க நின்னே பேச வேண்டியதுதானே, வேற யாராவது இருக்காவளா? நம்ம தானே இருக்கோம். சரி ஏதாவது பேசிட்டு போறாவ விடு. ஏ ரெண்டு பேரும் தனியா பேசணும்னு கூட்டிட்டு வந்துட்டீங்களே.
ஏக்கா காரணம் இல்லாம இல்ல, எல்லா விஷயம் இருக்கு.
என்ன சின்ன பொண்ணு? ஏக்கா அது வந்து என்னன்னா, என்ன சின்ன பொண்ணு, என்ன கீதா, ரெண்டு பேரும் இப்படி சொல்லுதீங்க? ஆமாக்கா, நடந்த விஷயத்தை தாங்க உங்ககிட்ட சொன்னோம்.
கையில போனு வேற கொண்டுட்டு போல, போனை மட்டும் கொண்டுட்டு போயிருந்தோம்னு வச்சுடுங்க, அப்படியே நேரா வீடியோ எடுத்து கொண்டு வந்திருப்போம்.
ஏத்தாடி, அதுக்கு தான் அந்த சுபாஷ் பையன் கள்ள முழி முழிச்சிட்டு கிடந்தானோ? அப்ப என் மக்க மாதிரி என்கிட்ட சொன்னதும் கரெக்ட் தான். இன்னைக்கு இருக்கு கச்சேரி. இந்த பிள்ளைகளை எங்க இட்டி அஞ்சு இட்டி ஐசு.
ஏக்கா என்னக்கா பிள்ளைகளை போட்டு சத்தம் போட்டு அடக்கிய?
பின்ன என்ன சின்ன பொண்ணு, என்ன வேலையை பாத்துருக்கோன்னு பாத்தியா? நான் என்ன வீட்டுல சோறு பொங்காம கடையில எதுவும் வாங்கி கொடுக்காமலாம் இருக்கேன் சின்ன பொண்ணு? இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பீஸாவா சீசாவா என்னத்தையோ கொண்டு வாங்கி கொண்டு வந்தாலாம், அதான் என் பிள்ளைகளுக்கு கேட்டு நின்னு வரான். எப்படி எல்லாம் சொல்லிருக்கா பாத்தியா? இந்த அசிங்கமெல்லாம் எனக்கு தேவையா சின்ன பொண்ணு? என்னமோ அவகிட்ட பிச்சை கேட்டு நின்ன மாதிரிலாம் இவ ரெண்டு பேரும் நின்னு இருக்காவோ? இக அவ என்னத்தையோ சொன்னான்னு போட்டு பிள்ளைகளை போட்டு ஏசி நடக்காதீங்க. நேத்துக்கு என் வீட்டுல வந்து தங்கிட்டு போனாலும் அவ எப்படி எல்லாம் பேசிருக்கா பாத்தியா கீதா? அப்ப எனக்கு மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு. இந்த பிள்ளைகளுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கலையா, திங்கிறதுக்கு நான் வாங்கி கொடுக்கலையா? ஏக்கா அவ ஒரு கிறுக்கிக்கா, அவ ஒரு திமிரு பிடிச்சவ, அவ அப்படி பேசுதானே நம்ம பிள்ளைகளை போட்டு இப்படி ஏசலாமா நீங்க? அந்த பிள்ளை போய் நாலு பேர்கிட்ட சொல்லுச்சுன்னா நாலு பேர் என்ன பத்தி என்ன நினைப்பாவோ? நான் ஏதோ பிள்ளைகளுக்கு சோறு போடாத மாதிரியும் இந்த பிள்ளைகளும் சோத்து கலைஞ்ச மாதிரியும் பேசியிருக்கா. இந்த பிள்ளைகளும் அப்படிதான் நடந்திருக்குவோ. நான் அப்பவே சொன்னேன், அந்த டப்பாவை அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு நீங்க பாட்டுக்கு வந்துருந்துட்டேன்னு. ஆனா இந்த பிள்ளைகளும் அஞ்சு பத்து நிமிஷம் அங்கேயே நின்னுட்டு வந்தாவோ. ச்சே, என்ன அசிங்கமா இருக்கு.
எக்கா சும்மா தேவையில்லாம எவ்வளோ சொன்னான்னுகிட்டு நீ பிள்ளைகளை போட்டு ஏசிட்டு கிடக்கா.
அந்த கள்ள பையன் எப்படி இருந்திருக்கான் பாத்தியா? மூச்சு விடாம இருந்திருக்கானே. ச்சே, நம்ம மலரை இப்படி ஏமாத்தி விட்டானே. இன்னைக்கு அவனே எங்க போறீங்க? நில்லுங்க. ஆ, எங்க போறனாவா? அவனை பார்த்து நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்க தான் போறேன் கீதா. அவள் அங்க இருந்து மெட்ராஸ்ல இருந்து வர வச்சிருக்கானே, என் அம்மா கிட்ட ஒரு வார்த்தை அவனுக்கு சொன்னா என்னவா? வாயை மூடிக்கிட்டு தான் இருந்திருக்கான் இவ்வளவு நேரமா. ரெண்டு பேரையும் பிடிச்சு வச்சு நாலு சாத்து கொடுத்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும் கீதா.
ஏக்கா கோவப்படாதீங்க, நாங்க சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
என்ன கேட்க சின்ன பொண்ணு, இதுக்கப்புறம் எவ்வளவு திமிரு பிடிச்சவனா இருந்திருக்கான் பாத்தியா? அவளும் சரியான ராங்கி பிடிச்சவளா இருந்திருக்கா. ஆ, வீட்டை பாத்துக்கிட்டு என்னமோ மாட்டு தொழுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிருக்கா. என் வீட்டுல ஏசி மாட்டுவேன், ஏசி மாட்டாம இருப்பேன், எப்படி எல்லாம் பேசிருக்க பத்தியா? ஏக்கா கொஞ்சம் இருங்கக்கா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, இனி நம்ம ரெண்டு பேருக்கும் சரியே வராது. உன்னை பணக்காரன்னு நான் நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும்.
நித்யா,
இனி என் பேரை கூட நீ சொல்லக்கூடாது. பிரேக்கப்.
நித்யா, அப்படி எல்லாம் சொல்லாத நித்யா.
நான் சொன்னது சொன்னதுதான்.
பணத்துக்காக நம்ம ஒரு வருஷம் பழகுனதை வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டு போறா.
ம், ஆமா, எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க யாரையும் நம்பாதேன்னு. என் மாமா பையன் அமெரிக்கால செட்டில் ஆயிட்டான். நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். இனி நீ எனக்கு போன் பண்ணவே கூடாது.
நித்யா, நித்யா,
நல்ல பிள்ளைய தான் லவ் பண்ணியிருக்கான். பணம் இல்ல வசதி இல்லன்னு சொன்ன உடனே விட்டுட்டு ஓடி போயிட்டா பாரு.
இந்த சுபாஷுக்கு இதெல்லாம் தேவைதான். இவன் மலரு நம்ம எல்லாரையும் ஏமாத்தலாம்னு பார்த்தான். கடைசியில இவனையே அவன் ஏமாத்திட்டு போயிட்டாள்ல. தேவைதான் போ, உனக்கு இதெல்லாம் தேவைதான்.
நித்யா, நித்யா என்ன விட்டுட்டு போயிட்டாளே.
அவள் பறந்து போனாளே,
டொட்டோய்
உன்னை மறந்து போனாளே.
டொட்டோய்.
இதாங்க நடந்துச்சு. அதனால நம்ம மலர் ஏமாந்து போயிட்டான்னு நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. தேவைதான் அந்த சுபாஷ் பயலுக்கு தேவைதான். வச்சால ஆப்பு ஊமை கொட்டாங்கனக்கா இருந்துகிட்டு என்ன வேலையை பார்த்திருக்கான் பத்தியா? இதுல எல்லாருக்கும் அவன் உதவி பண்ணுவானா? நல்லா உதவி பண்ணிருக்கான் பாரு. கொஞ்சம் ஏமாந்திருந்தோம்னா அந்த சுபாஷ் பையன் அந்த பிள்ளைய கூட்டிட்டு ஓடி போயிருப்பானே. என்னது, என் மகன் ஏதோ ஒரு பிள்ளைய கூட்டிட்டு ஓடி போயிட்டானா? கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? ஆ, என் நெஞ்சு வலிக்கே. கமலா, கமலா, ஏ கமலா எந்திரி கமலா, உனக்கு ஒண்ணு இல்ல எந்திரி. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. ஏ கமலாக்கா.